கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரே. கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. கண்ணனவன் நடனமிட்டு காளிந்தியை வென்ற பின்தான் தண்ணி பாம்பின் நஞ்சு இல்லை ராமாரி. கண்ணனவன் நடனமிட்டு காளிந்தியை வென்ற பின்தான் தண்ணி பாம்பின் நஞ்சு இல்லை ராமாரி. அவன் கனியிதழில் பால் குடித்து பூதகியை கொன்ற பின்தான், அவன் கனியிதழில் பால் குடித்து பூதகியை கொன்ற பின்தான் கன்னியர் பால் வஞ்சமில்லை கிருஷ்ணாரே. ராமாரே ஹரே கிருஷ்ணாரே ஹரி ஹரி ராமாரே ஹரே கிருஷ்ணாரே. கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரி. குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தன் பெயரை சொன்னால் கழுத்தில் உள்ள தாலி ராமாரே. குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தன் பெயரை சொன்னால் கழுத்தில் உள்ள தாலி மின்னுது ராமாரி. சேலை திருத்தும் போது அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னால், சேலை திருத்தும் போது அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னால் அழுத்தமான சுகம் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி, ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. படிப்படியாய் மலையிலேறி பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்குதடி ராமாரி. படிப்படியாய் மலையிலேறி பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்குதடி ராமாரி. அடிப்படிப்பில்லாத ஆட்கள் கூட பாதத்திலே போய் விழுந்தால், அடிப்படிப்பில்லாத ஆட்கள் கூட பாதத்திலே போய் விழுந்தால் வேதத்துக்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி, வேதத்துக்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி. கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி, ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி.
மெய்யன்பர்களுக்கு வணக்கம். திருவரங்கம், திருக்கண்டியூர் போன்ற திவ்ய தேசங்களுக்கு மத்தியிலும் திருப்பேர் நகர், திருஅன்பில் ஆகிய திவ்ய தேசங்களுக்கு அருகிலும் ஸ்ரீ கண்ணன் திருக்கோயிலானது அமைந்திருக்கிறது. இந்த ஊர் சோழர்கால வரலாற்று பாரம்பரியம் மிக்கது. ராஜராஜ சோழன் பெருவுடையார் கோயில் கட்டுவதற்கு முன்பே இவ்வூரில் சிவாலயத்தை எடுப்பித்தான் என்பது ஒரு வரலாற்று செய்தி. அப்பேற்பட்ட வரலாற்று சிறப்புடைய இவ்வூரில் கண்ணன் ஆலயம் அமைந்திருப்பது மேலும் இவ்வூருக்கு அணி சேர்க்கின்றது.
கண்ணா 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 கோதையின் திருப்பாவை வாசகன் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். கோதையின் திருப்பாவை வாசகன் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். வாரணம் அணியாக வலம் வரும் மணநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மார்கழி பனி நாளில் மங்கையர் இளம் தோளில், மார்கழி பனி நாளில் மங்கையர் இளம் தோளில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான்.
ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. வாசலிலே மாக்கோலம், வீட்டினிலே லக்ஷ்மிகரம். வாசலிலே மாக்கோலம், வீட்டினிலே லக்ஷ்மிகரம். நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம், நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம். அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுவத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். பத்மபீட தேவி நமஸ்காரம். பக்தர் தம்மை காப்பாய் நமஸ்காரம்.
இந்த ஊரில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக வைணவ பாரம்பரிய தொடர்ச்சி உண்டு. இவ்வூரிலிருந்து திருவரங்கத்திற்கும் திருப்பேர் நகரத்திற்கும் கைங்கரியதாரர்கள், மண்டகப்படிதாரர்கள் நிறைய பேர் இன்றைய அளவும் தொண்டு செய்து வருகின்றனர். அக்கோயில்களில் இவ்வூர்காரர்களுக்கு மண்டகப்படியும் உண்டு. இவ்வாறு வைணவ தொடர்புடைய இவ்வூரில் கண்ணன் ஆலயம் ஆரம்ப காலகட்டத்தில் சிறிய அளவிலிருந்து தற்போது கருங்கல் திருப்பணியாக செய்யப்பட்டு திருக்குடமுழுக்கு நடைபெற்று இருக்கிறது. இத்திருக்கோயிலில் கண்ணபிரான் மூலவராக எழுந்தருளியிருக்கிறார். உற்சவராக ராஜகோபால சுவாமி எழுந்தருளியிருக்கிறார். தாருவாக உற்சவர் வேணுகோபால சுவாமியும் எழுந்தருளியிருக்கிறார். அதை தவிர்த்து செங்கமல தாயார் மகாலட்சுமி தாயாராக எழுந்தருளியிருக்கிறார். கல்விக்கு அதிபதியான லட்சுமி ஹயக்ரீவரும் இக்கோயிலில் பிரார்த்தனாமூர்த்தியாக இருப்பது மிக மிக சிறப்பு. இந்த பகுதியிலே லட்சுமி ஹயக்ரீவர் இந்த ஊரில்தான் இருக்கிறது.
கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரே. கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. கண்ணனவன் நடனமிட்டு காளிந்தியை வென்ற பின்தான் தண்ணி பாம்பின் நஞ்சு இல்லை ராமாரி. கண்ணனவன் நடனமிட்டு காளிந்தியை வென்ற பின்தான் தண்ணி பாம்பின் நஞ்சு இல்லை ராமாரி. அவன் கனியிதழில் பால் குடித்து பூதகியை கொன்ற பின்தான், அவன் கனியிதழில் பால் குடித்து பூதகியை கொன்ற பின்தான் கன்னியர் பால் வஞ்சமில்லை கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரி.
குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தன் பெயரை சொன்னால் கழுத்தில் உள்ள தாலி மின்னுது ராமாரே. குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தன் பெயரை சொன்னால் கழுத்தில் உள்ள தாலி மின்னுது ராமாரி. சேலை திருத்தும் போது அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னால், சேலை திருத்தும் போது அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னால் அழுத்தமான சுகம் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி, ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. படிப்படியாய் மலையிலேறி பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்குதடி ராமாரி. படிப்படியாய் மலையிலேறி பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்குதடி ராமாரி. அடிப்படிப்பில்லாத ஆட்கள் கூட பாதத்திலே போய் விழுந்தால், அடிப்படிப்பில்லாத ஆட்கள் கூட பாதத்திலே போய் விழுந்தால் வேதத்துக்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி. வேதத்துக்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி. கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி, ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி.
இந்த கோவிலில் பிரகாரத்தில் மேற்கு பார்த்த திசையிலே விஜயகணபதி அமர்ந்திருக்கிறார். பொதுவாக எல்லா தலங்களிலும் கிழக்கு பார்த்திருக்கக்கூடிய விநாயகர் இவ்வூரில் மேற்கு பார்த்து இருப்பது மிக மிக சிறப்பு. இதை தோரண கணபதி என்று கூட சொல்லுவார்கள். இந்த விநாயகரை வழங்கினால் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம் என்பது சான்றோர்களுடைய கருத்து. ரிண விமோசன கணபதி என்று இவரை சொல்வார்கள். அப்படியே பிரகாரத்தில் வருகிற போது தாயார் லட்சுமி ஹயக்ரீவரை தொடர்ந்து தெற்கு நோக்கி ஆஞ்சநேய பெருமான் இருக்கிறார். தெற்கு பார்த்த ஆஞ்சநேயர் என்பது மிகவும் விசேஷம் என்று சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களிலிருந்து நம்மை விடுவித்து நமக்கு வெற்றியை தரக்கூடிய ஆஞ்சநேயராக அவர் இருக்கிறார். வருவோர்க்கு துன்பங்களை நீக்கி எல்லா விதமான செல்வங்களையும் ஈடேறச் செய்பவராக இந்த கண்ணபிரான் திகழ்ந்து அனைவருக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அனைவரும் வருக, இறையருள் பெறுக.
குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். ஒருவாய் சோறு ஊட்டும் தாய் முன் உட்கார்ந்திருப்பதை காணுங்கள். ஒருவாய் சோறு ஊட்டும் தாய் முன் உட்கார்ந்திருப்பதை காணுங்கள். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். கண்ணனின் மேனி கடல் நீலம், அவன் கண்களிரண்டும் வான் நீலம். கண்ணனின் மேனி கடல் நீலம், அவன் கண்களிரண்டும் வான் நீலம். கடலும் வானும் அவனே என்பதை காட்டும் குருவாயூர் கோலம். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். சந்தியா காலத்தில் நீராடி அவன் சந்நிதி வருவார் ஒரு கோடி. நாராயண நாராயண ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண நாராயண. சந்தியா காலத்தில் நீராடி அவன் சந்நிதி வருவார் ஒரு கோடி. மந்திர குழந்தைக்கு வாகை சாத்து மாலைகளிடுவார் குறைவோடி. குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். உச்சி காலத்தில் சிங்காரம் அவன் ஒவ்வொரு அழகுக்கும் அலங்காரம். உச்சி காலத்தில் சிங்காரம் அவன் ஒவ்வொரு அழகுக்கும் அலங்காரம். பச்சை குழந்தையை பார்க்கும் போதே பாவையர் தாய்மை ரீங்காரம். நாராயண நாராயண ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண நாராயண. குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். மாலை நேரத்தில் சீவேலி அவன் மாளிகை முழுவதும் நெய்வேலி. மாலை நேரத்தில் சீவேலி அவன் மாளிகை முழுவதும் நெய்வேலி. நெய் விளக்கேற்றி பொய்யிருள் அகத்து நித்தம் தருவாள் ஸ்ரீதேவி. நாராயண நாராயண ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண நாராயண. சாத்திரம் தந்த கண்ணனுக்கு ராத்திரி பூஜை ஜெகஜோதி. பாத்திரம் கண்ணன் பால் போல் மக்கள் பக்தியில் பிறந்த உயர் நீதி. குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். ஒருவாய் சோறு ஊட்டும் தாய் முன் உட்கார்ந்திருப்பதை காணுங்கள். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். நாராயண நாராயண ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண நாராயண Narayana Narayana Hari Hari Narayana Narayana.
Mannargudi செண்டலங்கார செண்பகமன்னார் ஜீயர் சுவாமிகளாலும், ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீ கோவிந்த எத்திராஜ ஜீயர் சுவாமிகளாலும் மற்றும் திருவரங்கம் ஆச்சாரிய புருஷர் அனைவராலும் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. இதை தவிர ஆழ்வார் அருளிச்செயல் அனைத்தும் இந்த திருத்தலத்தில் தவறாது கடைபிடித்து சேவித்துக் கொண்டிருக்கின்றோம். பாகவதர்கள் கொண்டாடும் பரமனாகவும் இந்த பகவான் சேவை சாதிக்கின்றார். இத்திருத்தலத்தில் மிக முக்கியமான உற்சவமான ஸ்ரீ பாஞ்சராத்திர ஜெயந்தி கண்ணபிரான் பிறப்பு 3 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த உற்சவத்தில் முதல் நாள் அன்று உபன்யாசம், கோலாட்டங்கள் போன்ற வைபவங்கள் நடைபெறும். மறுநாள் காலை கோபூஜை மற்றும் கண்ணபிரானின் மகா விசேட திருமஞ்சனம், கண்ணபிரான் தொட்டு எழுந்தருளல், மாலை திருவீதி உலா, இரவு வையாளி சேவையுடன் உரியடி நடைபெறும். மற்றும் மறுநாள் விடையாத்தியோடு சிறப்பாக நடைபெறுகிறது. மற்ற ஏனைய அனைத்து வைணவ வைபவங்களும் விழாக்களும் இங்கே நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன.